அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து ஒரு சனி பகவானை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இப்போதைக்கு எல்லாரும் சனி பகவானை பார்த்து பயப்படுறோம். ஏன்னா அவர் உண்மையாகவே சில வேலைகளை செஞ்சிடுறார். அப்போ செஞ்சிடுறாரு அப்படின்னு சொல்லி வரும்போது சனி பகவானைக்கு என்ன சொல்கிறான்னா, அவருடைய ஒரு பீரியடு வந்துச்சுனாலே என்ன நடக்கும், ஏதோ ஒரு அவர் வந்து என்ன சொன்னால் தான் யார் என்பதை காட்டிடுவார். இப்போ தான் யார் என்பதை வந்து காட்டிடுவார். ஆனால் காட்டட்டும், நம்ம அவருடைய கொடுக்குற கஷ்டத்தை நம்ம தாங்கி தாங்கணும். அதை வந்து நம்ம வந்து டெலிட் பண்ண முடியாது. அப்போ டெலிட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி வரும்போது டெலிட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன நடக்கும், அதை தாங்கக்கூடிய தாங்கக்கூடிய சக்தியும் நம்ம வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த அடியை வாங்கி கொள்வதற்கு ஒரு தயார் நிலையில் நாம் இருக்கணும். ஏதாவது ஒன்று வரத்தான் செய்யும். கண்டச்சனி, அஷ்டமத்து சனி, ஏழரை, ஜென்மம், பாதம், இது எல்லாத்துலேயும் வரத்தான் செய்யும். இந்த இதை வந்து என்ன சொல்கிறான்னா, நாம் எப்படி வந்து சரி பண்ணுவது? ஐயா, நாங்கள் வந்து நீங்கள் கொடுக்க போகிற அடியை நாங்கள் தாங்கிக்கிட்டோம், ஆனால் எங்களுக்கு ஒரு மன்னிப்பு கேட்குற மாதிரி தண்டனை கொடுக்க போகிறீங்க உறுதி, ஆனால் சொற்ப தண்டனையாக கொடுங்க, அதுக்கு நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு நீங்கள் வந்து செயல்படும்போது, இப்போ கும்பராசிக்கு வந்து ஜென்மத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னா மகர ராசிக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பாதத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து கடக ராசிக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கடக கடக ராசிக்கு வந்து என்ன சொன்னால் அட்டமத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு. சிம்ம ராசிக்கு வந்து கண்டச்சனியாக ஓடிக்கொண்டு இருக்கிறது. இத்தனை இருக்குது. அப்போ மீன ராசிக்கு வந்து ஏழரையாக ஓடிக்கிட்டு இருக்குது. இத்தனை பேரும் ஏதாவது ஒரு விதத்தில் மன உளைச்சல்கள், சங்கடங்கள், பிரச்சனைகளை நீங்கள் அனுபவித்து கொண்டு தான் இருப்பீர்கள். இப்போ எனக்கே வந்து ஜென்மச்சனி மூணாவது சொத்து. உண்மையாகவே அஞ்சு வருஷமாக வந்து ஒரு போராட்டம் போராட்டம் இருக்கத்தான் செஞ்சு இருக்குது. ஆனால் எனக்கு இந்த லைனுக்குள்ளே இருக்கிறதுனால அவரை எப்படி சால்வேஷன் பண்ணுறதுன்னு தெரியும். ரெண்டாயிரத்தி இருபது என்னைக்கு கொரோனா வந்ததோ, கொரோனா வந்த காலத்திலிருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து வந்து என்ன சொல்கிறான்னா நித்தமும் தர்மம் செய்ய ஆரம்பிச்சு. யாருக்கு தர்மம் செய்தேன் என்று சொன்னால், காலையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த தூய்மை பணியாளர்களுக்கு வந்து என்ன சொன்னால் ஒரு ரெண்டு பேருக்குனாலும் உணவு வாங்கி கொடுப்பேன்.
அவரால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சனீஸ்வர பகவானால் ஒன்றும் செய்ய முடியலன்னு சொல்லலை, அவர் பெரிதாக என்னை வீழ்த்த வேண்டும் என்பது விதி. இது மூணாவது சுற்றி ஏழரை என்பது சாதாரண விஷயம் கிடையாது. ஆனால் அப்படி இருந்து காலில் கை வச்சார். கை வச்சு பெரிதான பாதிப்பு இல்லாமல் வந்து என்ன சொன்னான்னா வந்து சரி ஆகிக்கிட்டு வருது. ஏன்னா தலை மண்டை கிண்டையெல்லாம் வைக்கல, காலில் தான் வைப்பார். அது இடது காலில் தான் வச்சார். அப்போ இதெல்லாம் கணக்கு. அப்போ நம்மளுடைய மக்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கஷ்டப்படக்கூடாது. அதற்கு ஒரு எளிய பரிகாரம் சொல்கிறேன். என்ன சொல்கிறான்னா வந்து எண்ணூறு கிராம் கருப்பு எள் வாங்கி, எண்ணூறு கிராம் கருப்பு எள் வாங்கி, கருப்பு துணி, கருப்பு பை, கருப்பு துணி, கருப்பு துணியில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நல்லா அந்த எண்ணூறு கிராம் எல்லை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பை கணக்காக தைக்கணும். தைச்சி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சனிக்கிழமை அவங்க பை கணக்காக தைச்சி நல்லா வந்து என்ன சொல்கிறான்னா ஊசியை வச்சு நல்லா மூட்டிடுங்க. மூட்டிட்டு என்ன சொன்னால் தலையாணி கணக்காக, அப்படி சின்ன தலையாணி கணக்காக உங்கள் தலையாணிக்கு அடியில் வந்து என்ன சொன்னால் அந்த எண்ணூறு கிராம் எல்லை வைத்து சனிக்கிழமை வைத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பதினேழு நாள், சாரி பத்தொம்போது நாள், பத்தொம்போது நாள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சனியோடைய திசை. அப்போ சனிக்கிழமை ஆரம்பிக்கணும். பத்தொம்போது நாள் வந்து என்ன சொல்கிறான்னா அந்த எண்ணூறு கிராம் கருப்பு எள் வந்து நாம் தலைக்கடியில் வச்சு படுத்து பெட்டை தட்டிட்டு திரும்பவும் போட்டுக்கலாம். போட்டுட்டு பதினெட்டு பத் இருபதாவது நாள் பத பத்தொம்போது நாள் முடிஞ்சிடணும். முடிஞ்சிட்டு அதை கொண்டு போய் வந்து என்ன சொல்கிறான்னா என்ன செய்வீர்களோ தெரியாது, ஓடுகின்ற தண்ணீரில் ஓடுகின்ற தண்ணீரில் அப்படியே அந்த கருப்பு பொட்டலத்தை தலையை என்ன சொல்கிறான்னா வந்து எட்டு தடவை சுற்றி அந்த இடத்துல அந்த அந்த இடத்துல தான் என்ன சொல்கிறான்னா அந்த நூலை வந்து என்ன சொ தைச்சிருக்கீங்க இல்லையா, ஒரு பிளேடு கொண்டு போய் அப்படி லேசாக மெதுவாக கூட வீட்டம்மாவை கூப்பிட்டு போங்க, இல்லை பிள்ளைகளை யாரையாவது கூட்டிகிட்டு போங்க, அப்படி லைட்டாக வெட்டி அப்படியே அந்த ஓடுற தண்ணியில் அப்படியே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த எள்ளை வந்து அப்படி வாயிலேருந்து உதறி விட்டுறணும். உதறி விட்டுட்டு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நல்லா நீட்டாக வந்து என்ன சொன்னால் அந்த கருப்பு துணியும் தண்ணீரில் விட்டு எட்டு தடவை நல்லா வந்து தண்ணியில் நல்லா முங்கி குளிச்சுட்டு, எட்டு தடவை நல்லா தண்ணியில் முங்கி குளிச்சுட்டு என்ன செய்யணும், நல்லா துவட்டிட்டு அங்கே ஏதாவது அந்த தண்ணீர் ஆற்று பக்கத்தில் இருக்கிற தெய்வங்களை தெய்வங்களுக்கு தெய்வங்களை கும்பிட்டுட்டு எட்டு தேங்காய் வாங்கிட்டு போகணும். எட்டு தேங்காயை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு தேங்காய் தலையை சுற்றி விடலை. அப்போ எட்டு தேங்காயை எட்டு தடவை தலையை சுற்றி செதற்காயை அடித்து விட்டு அங்கே ஏதாவது ஊனம் உள் ஊனமுற்ற ஆண்கள் பெண்கள், ஒரு ஆண் ஒரு பெண்ணுக்கு நல்லா சாப்பாடு வாங்கி கொடுங்க, அற்புதமான சாப்பாடு வாங்கி கொடுங்க. அவர்களை சாப்பிட வச்சு நீங்கள் வந்து ரசித்து பாருங்கள். சாப்பிட வச்சு காரில் போயிருக்கீங்களா? இல்லை ஒரு ஆட்டோ பிடிங்க வாங்க. அவர்கள் பிச்சைக்காரர்களாக இருந்தாலும் பரவாயில்லை, ஆட்டோவில் கூட்டிகிட்டு போய் நம்மளும் கூட உட்காந்துட்டு போய் நேராக போய் வந்தோம். நல்லா பெரிய ஹோட்டலாக பாருங்கள். நல்லா வந்து மீல்ஸ் என்ன சொல்கிறான்னா வந்து ஹை லெவல் சாப்பாடு இருக்கும், நூற்றம்பது ரூபா இருக்கும். அப்போ அவர்களுக்கு நல்லா சாப்பாடு வாங்கி கொடுத்து அவர்களுக்கு ஒரு தட்சணையை கொடுத்துட்டு அதுக்கு பிறகு அவங்கள ஆட்டோவில் எந்த இடத்துக்கு அவங்க போகணும்னு சொல்கிறாங்களோ ஆட்டோ பிடிச்சி அனுப்பிட்டு நீங்கள் நிதானமாக அழகாக நீங்கள் யார் யார் போகிறீங்களோ அழகாக சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக வாங்க. எங்கள் ஐயா சனீஸ்வர பகவான் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்த மாட்டார். பெரிய பெரிய ஆஸ்பத்திரியில் போய் அஞ்சு லட்சம் ஏழு லட்சம் செலவழிக்க வைக்க மாட்டார். இத்தனை வந்து என்ன சொன்னான்னா, இந்த நான் சொன்ன பரிகாரத்தை நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால், மேலும் ஏழரை சனி, ஜென்மச்சனி, கண்டச்சனி, அஷ்டமத்து சனி, பாதச்சனி ஓடுகின்றவர்கள் சனிக்கிழமை சனிக்கிழமை தலையில் நன்றாக நல்லெண்ணெய் தேய்த்து அற்புதமாக குளிங்க. ஒரு இருபத்தி நாலு நிமிஷம் நல்லா தலை கால் கை எண்ணெய் தே எண்ணெய் தேய்ச்சி வந்து ஒரு ஜட்டியை இப்போ தான் எல்லாரெல்லாம் லங்கூடு தானே போடுறீங்க. ஆமாம், லங்கூடு போட்டதுனால வந்து ஒன்றும் பெரிய பிரச்சனை, அண்ட்ராய்டு தான் எல்லாம் போட்டு வாக்கிங் போகிறாங்க. அதனால் ஒரு சேரில் உட்காந்துட்டு இருபத்தி நாலு நிமிஷம் கழித்து என்ன சொல்கிறேன்னா, அழகான இளம் வெதுவெதுப்பான வெந்நீரில் நன்றாக குளித்து, சீயக்காய் போட்டு தான் குளிக்கணும், இளம் வெதுவெதுப்பான வெந்நீரில் வார வாரம் குளிங்கள். சனீஸ்வர பகவானுடைய தொந்தரவும் கஷ்டங்களும் தொழிலில் இருக்கின்ற பிரச்சனைகளும் குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளும் நீங்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடர் சிராயல் we Raghavan Jayabalaji. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம். சரி அத்தா.